Chennai R K Nagar இடைத்தேர்தலில் வாக்காளர்களுக்கு டோக்கன் வழங்கியதில் முக்கியமானவர் தங்க தமிழ்ச்செல்வன். அதற்காக அவரை நான் கண்டித்தேன் என்று தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு தாக்கல் செய்துவிட்டு அமமுக வேட்பாளர் தினகரன் பேசியுள்ளார். மேலும் மாவட்ட ஆட்சியர் அலுவலக நுழைவாயிலில் போலீசார் புரிந்து கொள்ளாமல் நடந்து கொண்டனர். இதற்கு ஆளும் கட்சியின் அழுத்தம் இருந்திருக்கலாம் என்றும் வேனில் இருந்த சிலரை இறக்கிய பின் அனுமதித்தனர். சென்னை ஆர் கே நகர் இடைத்தேர்தலில் பழனிசாமி தரப்பினர் ஓட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்ததால் அப்போது எங்களிடம் இருந்த பதினெட்டு எம்எல்ஏக்களில் சிலர் கோபமடைந்து முப்பது நாற்பது பூத்களுக்கு டோக்கன் கொடுத்தனர். அது டோக்கனா பேப்பரா இருபது ரூபாயா என எனக்கு தெரியாது. அதில் தற்போதைய திமுக வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வன் முக்கியமானவர். இந்த செயலுக்காக அவரை அலைபேசியில் கண்டித்தேன். தற்போது தோல்வி பயத்தில் உளறுபவர்களுக்கு, விரக்தியில் பேசுபவர்களுக்கு பதில் கூற விரும்பவில்லை என்றும் ஓ பன்னீர்செல்வத்துடன் ஆலோசித்து ராமநாதபுரத்தில் பிரச்சாரம் மேற்கொள்வேன். நாங்கள் இணைந்ததே ஜெயலலிதா இயக்கத்தை மீட்டு தொண்டர்களிடம் கொண்டு சேர்ப்பதற்கே ஆகும் என்றும் தற்போது இரட்டை இலையை எதிர்த்து வெற்றி பெற்றுதான் அதிமுகவை காப்பாற்ற முடியும் என்றும் டிடிவி தினகரன் பேசியுள்ளார். தற்கொலைக்கு முயன்று மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பெற்று வந்த ஈரோடு மதிமுக எம்பி கணேசமூர்த்தி சிகிச்சை பலனின்றி இன்று காலை ஐந்து மணிக்கு உயிரிழந்தார். மதிமுகவை சேர்ந்த கணேசமூர்த்தி ஈரோடு தொகுதி எம்பியாக உள்ளார். இந்த முறை ஈரோடு தொகுதியை திமுக எடுத்துக்கொண்டது. இதனால் கணேசமூர்த்திக்கு வாய்ப்பு வழங்கப்படவில்லை. இதனால் அவர் மன உளைச்சலில் இருந்ததாக கூறப்படுகிறது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை அவரது வீட்டில் தென்னைக்கு வைக்கும் மருந்தை சாப்பிட்டு தற்கொலைக்கு முயற்சி செய்தார். உடல்நலம் பாதிக்கப்பட்ட அவர் கோவையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார். இந்நிலையில் இன்று காலை ஐந்து மணிக்கு மாரடைப்பு ஏற்பட்டதன் காரணமாக அவர் உயிரிழந்ததாக மருத்துவமனை தரப்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது மதிமுக நிர்வாகிகளிடையே சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் திமுக கூட்டணியில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியைச் சேர்ந்த சிட்டிங் எம்பி நவாஸ்கனி மீண்டும் போட்டியிடுகிறார். நேற்று ராமேஸ்வரத்தில் பிரச்சாரத்தை அவர் துவங்கினார். அவருடன் அமைச்சர் ராஜகண்ணப்பன், எம்எல்ஏ காதர் பாட்ஷா முத்துராமலிங்கம், நிர்வாகிகள் ஆகியோர் ராமநாத சுவாமி கோவிலுக்கு வந்தனர். சுவாமி சன்னதியில் குருக்கள் வழங்கிய தீர்த்தத்தை எம்பி நவாஸ்கனி கையில் தேய்த்து கொண்டார். அமைச்சர், எம்எல்ஏ தீர்த்தத்தை பருகி பயபக்தியுடன் சுவாமி தரிசனம் செய்தனர். சன்னதியை கடந்து சென்ற பின் நவாஸ்கனி நெற்றியில் இருந்த விபூதியை அழித்துக் கொண்டார். இதற்கு விஸ்வ இந்து பரிஷத் கண்டனம் தெரிவித்துள்ளது. அந்த அமைப்பின் ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் ஆ சரவணன் கூறும்போது, கொடிமரத்தை தாண்டி வரும் வேறு மதத்தினர் ஹிந்து சடங்குகளை கடைபிடிக்க வேண்டும். அவர் விபூதி குங்குமத்தை நெற்றியில் இருந்து அழித்தது கடும் கண்டனத்திற்கு உரியது. கோவில் நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்காவிடில் வழக்கு தொடர்வேன் என்று கூறியுள்ளார்.
தமிழகத்தில் பதட்டமான வாக்குச்சாவடிகள் உள்ளே மற்றும் வெளியே கண்காணிப்பு கேமரா பொருத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரத சாகு தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் ஏற்கனவே அறுபத்தி எட்டாயிரத்து நூற்று நாற்பத்தி நான்கு வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டிருந்தன. கூடுதலாக நூற்று எழுபத்தி ஏழு துணை வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட உள்ளன. வாக்காளர்களுக்கு பணம் மற்றும் பரிசு பொருட்கள் கொடுப்பது தொடர்பான வீடியோ மற்றும் புகைப்படங்களை பொதுமக்கள் சி விஜில் மொபைல் செயலி வழியே அனுப்பலாம் என்றும் புகார் வந்த நூறு நிமிடங்களுக்குள் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தவிர ஒன்று ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் என்ற எண்ணுக்கும் புகார் அளிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலுக்காக நாற்பது தலைப்புகளில் தொன்னூற்று நான்கு பக்கங்கள் கொண்ட பாமக தேர்தல் அறிக்கையை அக்கட்சியின் நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் மற்றும் அக்கட்சியின் தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் ஆகியோர் வெளியிட்டனர். அதில் மகளிருக்கு மாதந்தோறும் மூன்றாயிரம் ரூபாய், திருமணத்திற்கு பெற்றோர் ஒப்புதல் கட்டாயம், மீண்டும் ஓட்டுச்சீட்டு முறையில் தேர்தல் உள்ளிட்ட வாக்குறுதிகள் இடம்பெற்றுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணிக்கு நிபந்தனையற்ற ஆதரவளிப்பதாக இந்து மக்கள் கட்சியின் தலைவர் அர்ஜுன் சம்பத் தெரிவித்துள்ளார். கடந்த பத்து ஆண்டுகளாக பிரதமராக இருக்கும் பிரதமர் மோடி பல்வேறு சாதனைகள் படைத்துள்ளார் என்றும் உலக அரங்கில் இந்தியாவின் மதிப்பு பன்மடங்கு உயர்ந்துள்ளது என்றும் அர்ஜுன் சம்பத் பேசியுள்ளார். தேர்தல் கமிஷன் ஒருதலை பட்சமாக செயல்படுவது அதிர்ச்சி அளிக்கிறது என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். தர உணர்வுக்கான பாதையில் தேசத்தை கட்டியெழுப்பும் முயற்சியில் உள்ள அனைத்து பங்குதாரர்களையும் உடன் அழைத்துச் செல்லுதல், தரநிலைகள் மூலம் தரம் தன்னை வெளிப்படுத்துகிறது என்ற உணர்தல்தான் பிஐஎஸ் குறிக்கிறது. நவீன வளமான தேசம் என்ற யோசனை களத்தில் இறங்கி யதார்த்தமாக மாறும் இந்த உணர்வை அடைய கிராம பஞ்சாயத்துகளுடன் கூட்டு சேர முடிவு செய்தோம். இந்த படம் இந்திய தரநிலைகள் பற்றிய அறிவை பகிர்ந்து கொள்வதற்கான ஒரு கருவியாக உருவாக்கப்பட்டுள்ளது. நமது கிராம பஞ்சாயத்துகள் தெரிந்து கொள்ள வேண்டிய உள்நாட்டு தரநிலைகள் உலகிற்கு ஒரு சாளரம். இப்படம் ஏழு பாகங்களாக எடுக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு பகுதியும் குறிப்பிட்ட பகுதி தொடர்பான தரநிலைகள் பற்றிய தகவல்களை வழங்குகிறது. எனவே முதலில் பகுதி ஒன்றில் சிவில் பணிகள் தொடர்பான தயாரிப்பு தரங்களை பற்றி அறிந்து கொள்வோம். கட்டுமானம் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது மற்றும் கிராமப்புறத்துறை இந்தியாவின் சமூக பொருளாதார கட்டமைப்பில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இது நாட்டின் வளர்ச்சி மற்றும் மேம்பாட்டிற்கு குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்குகிறது. அதிகரித்து வரும் மக்கள் தொகை மற்றும் கிராமப்புறங்களை விரிவுபடுத்துவதன் மூலம் வேலைவாய்ப்பை உருவாக்குவதற்கும் தொழில்நுட்ப முன்னேற்றங்களை ஊக்குவிப்பதற்கும் சமூகத்தின் வளர்ந்து வரும் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கும் கட்டுமானத்துறை மிகவும் முக்கியமானது.